Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இது ஒரு ஸ்வீட் தான். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேழ்வரகு மாவு, அப்படி இல்லைன்னா நம்ம ராகின்னு சொல்லுவோம், அதில் பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான். இது என்னென்னு பார்த்திங்கன்னா ராகி சிமிலி உருண்டை தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நிறையா வந்து கால்சியம் சத்து, அப்புறம் பார்த்திங்கன்னா அயன் கண்டென்ட் எல்லாமே நிறையா இருக்குது. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் இது. வந்து இப்போ எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லி பார்த்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா நார்மல் சர்க்கரையை பொடிச்சு எடுத்துடுங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு நிலக்கடலை, பச்சை நிலக்கடலை தான் நான் எடுத்திருக்கேன். இது நீங்கள் வந்து வறுத்ததாக இருந்தால் வறுத்ததை எடுத்துக்கிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள், அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட்டு, இவ்வளோ எடுத்து வச்சா போதும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு பவுல் எடுத்துடுங்க. பவுல் எடுத்துகிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த மாவை வந்து அதில் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருந்த உப்பு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிடுங்க. சால்ட்டையும் போட்டுட்டு நம்ம வந்து சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொஞ்சம் திக்காக நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். ராகி மாவில் பார்த்திங்கன்னா ரொம்பவே நமக்கு வந்து பசை மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் வராது, நல்லா சாஃப்டாக தான் நம்மளுக்கு வந்து இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடுங்க. ரொம்ப தண்ணி ஃபஸ்ட்டே நம்ம வந்து நிறையா ஊற்றும் போது அது வந்து நிறைய தண்ணி இதான மாதிரி இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டான மாவாட்டு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து இதிலேருந்து ஒரு உருண்டை எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை வந்து தட்டி தான் நம்ம வந்து போட போகிறோம். இது வந்து நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா கையிலே வச்சு லைட்டாக வந்து தட்டி எடுத்துட்டேன். அப்படி இல்லைனா நீங்கள் வந்து வாழை இலையோ, அப்படி இல்லைனா நம்ம வந்து பிளாஸ்டிக் பேப்பரோ அந்த பேப்பர்லேயே வச்சு இந்த மாதிரி வந்து தட்டி எடுத்துக்கிடலாம். பெருசாக கூட நம்ம வந்து தட்டி எடுத்து போட்டுக்கிடலாம். நான் வந்து சின்ன சைஸாகவே தட்டி எடுத்துட்டேன். இப்போ இதே மாதிரியே நம்ம வந்து எல்லாமே தட்டி எடுத்துகிட்டு நம்ம வந்து தோசைக்கல்லில் வந்து போட்டு எடுத்துடலாம். நம்ம அடைக்கெல்லாம் சுடுற மாதிரி இந்த மாதிரி தட்டிக்கிடலாம். இப்போ வந்து அடுப்பில் பார்த்திங்கன்னா எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து சின்னதாக போட்டதுனால நாலெண்ணம் ஒரே டைம்லேயே நான் வந்து அடுப்பில் போட்டுட்டேன். நான் இதுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் நெய் எதுவுமே ஆட் பண்ணலை. உங்களுக்கு வேணும்னா இதில் வந்து நெய் கூட நம்ம வந்து சுற்றி வந்து ஊற்றிக்கிடலாம். வேக வைக்கும் போது ஃப்ளேவர் நல்லா தான் இருக்கும். ஆனால் எண்ணெய் எதுவுமே இல்லாமலும் நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து ரெண்டு சைடும் திருப்பி போட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துடுங்க. ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து சுட்டு எடுத்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே சுட்டு எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லாமே சுட்டு எடுத்துக்கிடுங்க. இப்போ எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து ஆற வைக்கணும். ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து சின்ன சின்ன துண்டாக வந்து பிச்சு போட்டுடுங்க. அப்போ தான் நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைக்கும் போது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எந்த அளவுக்கு சின்னதாக பிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக பிச்சிருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து எல்லாத்தையுமே நல்லா வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து பிச்சு வச்சுட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுத்தடுத்து என்னென்ன பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுடுங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ளேமை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிடலாம். இப்போ வந்து எள்ளை போட்டுக்கிடலாம். எள்ளு போட்டுட்டு வறுத்து எடுத்துக்கிடலாம். எள்ளு போடும்போது பார்த்திங்கன்னா ஃப்ளேம் வந்து அதிகமாக வந்து வைக்கக்கூடாது, கம்மியாகவே வச்சுட்டு நல்லா வந்து எள்ளு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெடிக்கிற சவுண்டு கேட்கும். அந்த டைம் நம்ம வந்து இதை வந்து எடுத்துடலாம்.
எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு ஆற வச்சிடலாம். நீங்கள் வந்து இதில் வந்து கருப்பு எள்ளுக்கு பதிலாக வெள்ளை எள்ளு கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். நல்லா ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக எள்ளு வந்து ஆட் பண்ணி பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அதே பேன்லேயே வந்து நிலக்கடலை, நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா பச்சை நிலக்கடலை தான் எடுத்திருக்கேன். இந்த நிலக்கடலை வந்து நமக்கு வந்து பச்சை இல்லாட்டு வறுத்த நிலக்கடலை கூட எடுத்துக்கலாம். வறுத்த நிலக்கடலையாக இருந்தால் நம்ம வந்து ஃப்ரை பண்ணவே வேண்டாம், அப்படியே டேரெக்டாக போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வறுபட்டாச்சு. தோல் எல்லாமே நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆறுனதுக்கப்புறம் தோலெல்லாம் எடுத்து வச்சிடணும். சூட்டோடு எடுக்கும்போது நமக்கு வந்து அந்த தோல் வந்து வராது. இந்த மாதிரி நல்லா வந்து லைட்டாக வந்து க்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த தோல் எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துடலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து எள்ளையும் நிலக்கடலையும் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சா போதும், ரொம்ப வந்து பவுட்ரு மாதிரி அரைக்க வேண்டாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த சாப்பிடும்போது வந்து நல்லாயிருக்கும். அதனால் இப்போ வந்து அரைச்சி எடுத்து தனியாக வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பெரிய மிக்ஸி ஜார் எடுத்துருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம வந்து சுட்டு வச்ச அந்த அடையை வந்து இதில் வந்து போட்டுக்கிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இதையும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் போட்டு அரைங்க, அப்போ தான் நமக்கு வந்து நல்லா அரைப்படும். அல்லது மிக்ஸி வந்து ரொம்ப சூடாக ஆரம்பிச்சிடும் நம்மளுக்கு. இப்போ வந்து இதையும் அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ அரைச்சிட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு பவுலில் வந்து போட்டுக்கிடலாம். நம்ம வந்து அரைச்சி எடுத்த ஃபஸ்ட்டு ராகி அந்த அடையை நல்லா அரைப்பட்டிருக்கு. இப்போ வந்து இதை போட்டுடலாம். இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் இதில் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிலக்கடலை எள்ளு அரைச்சது அதையும் போட்டுக்கிடலாம். இனிப்பு பார்த்திங்கன்னா நான் வந்து 3/4 கப் அளவுக்கு போட்டிருக்கேன். இதை விட அதிகமாக வேணால் ஒன்றுக்கு வந்து 1 கப் அளவு கூட நம்ம வந்து போட்டுக்கிடலாம். இதில் பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே நம்ம வந்து ஆட் பண்ணவே வேண்டாம். ஏன்னா வந்து இந்த சர்க்கரையிலே வந்து நம்ம வந்து நல்லா பிசையும் போது அதுலேருந்தே நமக்கு வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து பிசைஞ்சிட்டேன். இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த நிலக்கடலை ஃப்ளேவர், எள்ளு போட்டிருக்கனால அந்த ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா நம்மளுக்கு வந்து தெரியும் அதில். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே நான் ஆட் பண்ணலை. உங்களுக்கு வந்து கையில் வந்து ரொம்பவே வந்து ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கையில் வந்து எண்ணெயோ அப்படி இல்லைன்னா நெய் கூட தடவி வந்து உருண்டை பிடிச்சிடலாம். நான் எதுவுமே இன்றைக்கி வந்து நெய்யோ எண்ணெயோ எதுவுமே ஆட் பண்ணலை. அப்படியே நான் வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துட்டேன். கையில் வந்து நமக்கு வந்து எதுவுமே ஒட்டாமலே நல்லா வந்துட்டு இதே மாதிரியே நம்ம வந்து எல்லாமே வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிடலாம். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பாலில் இருக்கக்கூடிய கால்சியத்தை விட இந்த கேழ்வரகு மாவில் வந்து நிறையாவே கால்சியம் இருக்குது. டெய்லி கண்டிப்பாக இதில் வந்து ஒரு உருண்டை சாப்பிடும்போது நிறைய சத்து நமக்கு வந்து கிடைக்கும். இரும்பு சத்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கால்சியம் நம்ம வந்து உடம்புக்கு ரொம்பவே வந்து எனர்ஜி கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி வந்து குழந்தைங்களுக்கு எல்லாமே கொடுத்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.